ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி வந்து வாசலே நின்றுட்டு இருக்காங்க. அதாவது போஸ்ட்மேன் வருவார், லெட்ரு கொண்டுட்டு வருவார், வேற யாரு கைக்கும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாசலே நின்றுட்டு இருக்கவும் பத்மாவும் வந்து அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்வதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நீ ஜானகி அக்கா தான் வாசலே நின்றுட்டு யாருக்காகவும் நின்றுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் எதுக்காக வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ பத்மா வந்து மகாலிங்க இந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணாரு. அதாவது போஸ்ட்மேன் வந்து ஒரு லெட்டர் கொடுப்பாரு, அந்த லெட்டரை வந்து ஜானகி வாங்கிட்டாங்களா இல்லையான்னு எனக்கு சொல்லணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. ஆனால் அந்த லெட்டர் என்னது, என்ன எழுதிருக்குன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும், அப்படியா என்ன விஷயமா இருக்கும், எனக்கு இப்போ தலையே வெடிச்சிரும் போல இருக்கு அப்படிங்கும்போது, எங்க பாரு அதுதான் எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டோம்ல, ஆனா அண்ணி வந்து இந்த லெட்டரை வாங்கிட்டாங்களா இல்லையான்னு மகாலிங்க வந்து என்கிட்ட சொல்ல சொல்லியிருக்காரு, அதுக்காக தான் நான் அவங்களே பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் அப்போ மணி வந்து அவங்கள கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இவருக்கு ஒரு வேலையே கிடையாது, இப்பந்தான் நம்மளை கூப்பிட்டு உயிரை வாங்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டே போகவும் அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து அவங்க பார்வதி கிட்ட சொல்றாங்க, அதாவது இருபது பேருக்கு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லவும் அவங்களும் கிச்சனுக்குள்ள போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி நின்றுட்டு இருக்கவும் அப்போ வந்து ரகுராமும் சிவாவும் வெளியே கிளம்புறாங்க. அப்போ ரகுராமுக்கு திடீர்னு இருமலா வந்துடுது. ஜானகி கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா அப்படிங்கவும் ஜானகி பதட்டமாக இருந்தாங்க. ஐயோ போஸ்ட்மேன் வர வருவார், இப்போ வர ஒரு தண்ணி கட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜானகி தண்ணி எடுத்துக்கொண்டு கொடுக்கறதுக்காக போறாங்க. அந்த நேரம் போஸ்ட்மேன் பார்த்தோம்னா அவங்க ரகுராம் கிட்ட லெட்டர் கொண்டு கொடுத்துட்டு போறாங்க. இது ஜானகி பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ அந்த லெட்டர் அவர் கைக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து ரகுராம் வந்து அந்த லெட்டரை படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஜானகி வந்து பயந்துட்டே தண்ணியை கொண்டு கொடுக்கவும் உடனே அந்த லெட்டரை பார்த்தோம்னா ஜானகி கையில கொடுத்துட்டு அவர் தண்ணி குடிச்சிட்டு அவர் கிளம்பி போயிருந்தாரு. அப்புறமா பார்த்தாக்கி அது வந்து சாதாரண அவங்களுக்கு வர வரக்கூடிய லெட்ரு போலுக்கு ஏதோ, அதனால வந்து தான் அவர் ரகுரா படிச்சுட்டு அவங்க கொடுத்துட்டு போகிறதும் அவங்க ஜானகி இது படிச்சு பார்த்ததுமே நல்ல வேலையா இது வேற லெட்ரு, நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய லெட்ரு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரகுராமும் அவங்க சிவாவும் அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ மாயா அங்க இருந்துட்டு வராங்க. உடனே வந்து ஜானகி சொல்றாங்க, போஸ்ட்மேன் வந்தாரு, ஆனால் இந்த லெட்டர் தான் கொடுத்தாரு, எனக்கு வர வேண்டிய லெட்டர் வரல அப்படிங்கும்போது பெரியம்மா அந்த லெட்டரை நானே வரக்கூடிய வழியில வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன மாயா நீ சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா அந்த லெட்டர் எங்க வீட்டுல யார் கைக்கும் கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நானே வந்து போஸ்ட்மேனை பார்த்து லெட்டர் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கவும் நல்ல வேலை நீ செஞ்ச அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த லெட்டர் அவங்க படிச்சு பார்க்குறாங்க. அப்போ வந்து கோயிலுக்கு வந்து இந்த பத்து லட்ச ரூபா பணத்தை நீங்க வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல எழுதியிருக்கவும் இதை பார்த்ததுமே மாயாவுக்கு சந்தேகம் வருது. என்ன பெரியம்மா கோயிலுக்கு வந்து பத்து லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டு அதுல எழுதியிருக்கிறாங்க, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு அப்படிங்கும்போது, என்ன மாயா அப்படி சொல்லிட்டு இருக்கிற, பத்து லட்ச ரூபா பணத்தை அப்புறம் வீட்டுல வந்தா கொடுப்பாங்க, அதனாலதான் கோயிலுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க, எப்படியாவது போய் இந்த பத்து லட்ச ரூபா பணத்தை நம்ம எடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அடுத்து பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதியும் காட்டுறாங்க. அப்போ வந்து மகாலிங்கம் வந்து பத்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன பத்மா ஜானகி லெட்ரு வாங்கினாங்களான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா சமந்தி நான் அந்த லெட்டரை வந்து அவங்க வாங்கினாங்களா இல்லைன்னு நான் பார்க்கவே இல்லை, அதுக்குள்ளேயும் என் புருஷன் ஒரு வேலையா என்னை வந்து கூப்பிட்டுட்டாரு, நானும் வந்து வீட்டுக்குள்ள வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும், அப்படியா என்ன சம்மந்தி இப்படி பண்ணிட்டீங்க, உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தா அது ஒழுங்கா கூட நீங்க பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கவும், என்ன சம்மந்தி நான் பண்றதுக்கு, என் புருஷன் ஒருத்தர் இருக்காரார, அவர் எனக்கு ஒருத்தர் போறாதான் தொல்லை கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்க புவனேஸ்வரி கிட்ட இந்த விஷயத்த சொல்லவும் உடனே வந்து புவனேஸ்வரி வந்து மகாலிங்கத்திட்ட சொல்றாங்க, ஜானகி ராத்திரி எப்படியும் வந்து கோயிலுக்கு வருவா, எப்படி இந்த லெட்டர் அவ கைக்கு கிடைச்சிருக்கும், அதான் அந்த மாயா இருக்காள், அவ சும்மா இருக்க மாட்டா, அதனால வந்து அந்த மாயா எப்படி லெட்டரை வாங்கியிருப்பா, அதனால ஜானகி ராத்திரி போல கோயிலுக்கு கிளம்புறாளா இல்லையான்னு மட்டும் பத்மா கிட்ட சொல்ல சொல்லுங்க, அதாவது வீட்டை விட்டு கிளம்புறாளா இல்லையான்னு மட்டும் பத்மாட்ட கேட்டுட்டு சொல்லிருங்க அப்படிங்கவும் உடனே மகாலிங்க சரின்னு சொல்லிட்டு பத்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன சம்பந்தி இப்போ என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ராத்திரி போல ஜானகி வந்து அதாவது வீட்டை விட்டு வெளியே போறாங்களா இல்லையான்னு அதை மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணி நீ சொல்லிடு அப்படிங்கவும் என்னதான் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்ற சம்பந்தி, இப்போ அதை மட்டும் எனக்கு வந்து ராத்திரி வந்து ஜானகி வீட்டை விட்டு வெளியே போறாளா இல்லையான்னு அதை மட்டும் பார்த்து சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே பத்மாவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ பார்வதி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் பார்வதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்காக மாமா இப்படிலாம் பண்றாருன்னு தெரியல அப்படிங்கவும் எனக்கும் அதுதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு பத்மாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ராத்திரி அவங்க சொன்ன டைம் வந்துடுது. உடனே வந்து ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்லவும் ஜானகி மாயாவும் யாருக்கும் தெரியாம அவங்க வந்து கோயிலுக்கு கிளம்புறாங்க. அப்ப பத்மா வந்து பாத்துருந்தாங்க. பார்த்ததுமே மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்றாங்க. ஆமா சம்பந்தி, நீங்க சொன்ன மாதிரிக்கே அண்ணியும் அந்த மாயாவும் தான் வெளியே கிளம்பி போறாங்க அப்படிங்கவும் மாயாவும் கூட வாராளான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா மாயாவும் கூட போறா அப்படிங்கிறாங்க. சரி நீங்க போனை வைங்க அப்படின்னு சொல்லவும் என்ன நடக்குன்னே ஒன்னும் தெரிய மாட்டேங்குது, இவர் வேற ஒன்னும் சொல்ல மாட்டேக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி மாயாவும் வந்து அவங்க கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது இப்ப மகாலிங்க புவனேஸ்வரி கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. ஜானகி மட்டும் தனியா வரல, அந்த மாயாவும் கூட வாரா அப்படிங்கவும் மாயா கூட வந்தா நம்ம நினைச்சது நடக்காது, காரியம் கெட்டு போயிடும், அந்த மாயா லேஸ்பட்டவ கிடையாது அப்படின்னு வந்து புவனேஸ்வரி சொல்லவும் ஆமா நீங்க சொல்றது கரெக்டு தான், இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து புவனேஸ்வரி அடுத்ததா ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. அதுபடி பார்த்தோம்னா சீனு கடையில அவங்க நெருப்பு வைக்க சொல்லிடவும் உடனே வந்து அவங்க மகாலிங்கமும் வந்து சில ஆட்களை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அவங்க பார்த்தோம்னா அந்த கடையில வந்து நெருப்பை வச்சு விட்டுருந்தாங்க. அப்ப சீனுவுக்கும் தகவலை சொல்லிடவும் சீனு வந்து அங்க ஓடி வந்து பாக்குறாங்க. அப்போ வந்து நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கவும் சீனு வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. என்னது இது, ஏன் அடிக்கடி இந்த மாதிரிக்கு நடக்குதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவுக்கு ஃபோன் பண்ணவும் மாயாவும் என்ன சீனு ஃபோன் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் அட்டன் பண்றாங்க. அப்போ ஜானகி கேட்குறாங்க, என்ன விஷயம், யார் ஃபோன் பண்றாங்க அப்படிங்கவும் சீனு தான் பெரியம்மா அப்படிங்கிறாங்க. சரி ஃபோன் எடுத்து நீ பேசு அப்படிங்கும்போது உடனே சீனும் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு நெருப்பு பிடிச்சி எரியுது கடையில் அப்படிங்கவும் இது கேட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மாயா வந்து ஜானகி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் அப்போ ஜானகியும் அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயா அடிக்கடி இந்த மாதிரிக்கு நடந்துட்டு இருக்கு, என்ன பண்றதுக்கோ தெரியல, சரி நீ கிளம்பி போ அப்படிங்கும்போது பெரியம்மா நான் போயிட்டோம்னா நீங்க தனியாலாம் போக வேண்டியது இருக்கும் அப்படிங்கவும் இங்க பாரு நம்ம கோயில் தானே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதனால நீ கிளம்பு நாங்க பாத்துக்கிட்டது அப்படிங்கும்போது பெரியம்மா நீங்க போயிருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மாயா திரும்ப திரும்ப கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லடா, நீ அங்க போய் என்னன்னு சொல்லி பாரு, சீனு ரொம்ப பதட்டமா இருப்பா, நீ போனாதான் உனக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும், அதனால இது நம்ம கோயில் தானே, நான் போயிட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துருந்தேன், நீ பயப்படாம போ அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் அங்கிருந்து கிளம்பி நேராக கடைக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து ஜானகி மட்டும்தான் அங்க இருக்கிறது வந்து அவங்களுக்கு புவனேஸ்வரிக்கு மகாலிங்கம் இந்த விஷயத்த சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா ஜானகி கோயிலுக்கு வந்துருந்தாங்க. கோயில் வாசல்ல நின்றுட்டு இருக்கவும் என்ன இங்கே ஒருத்தருமே காணலை, சரி நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு பேரும் வராங்க. அப்போ ஜானகி திரும்பி நிற்கவும் உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, நம்ம போட்ட திட்டப்படி சாமியோட நகையெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதுதான், அதுக்கப்புறம் ஜானகி மேலே பழிய போட்டுற வேண்டியது அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து அந்த அதாவது கோயில் வாசலை வந்து அவங்க லாக் பண்ணி லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை ஓப்பன் பண்ணி அவங்க திறந்துருந்தாங்க. திறந்ததுமே சாமிக்குள்ள நகையெல்லாம் அவங்க எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே ஜானகி வந்து அவங்க திரும்பி பார்க்குறாங்க. பார்க்கும்போது கோயில் வாசல் வந்து திறந்துருக்குது. என்னது கோயில் நட திறந்துருக்குது, என்ன கொஞ்சம் முன்னாடி தான் பூட்டி தானே வச்சுருந்தாங்க, இப்போ என்னன்னா திறந்துருக்குது, கோயிலுக்குள்ளே வேற யார் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அங்கே போய் பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு கோயில் சாமி நகையெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் யாருடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி வந்து அவங்கள பிடிக்கவும் உடனே வந்து அவங்க பார்த்துருந்தாங்க. ஐயோ இவங்க பார்த்துட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை வந்து அவங்க தள்ளி விட்டுறதுக்காக இருக்கிறாங்க. அப்போ ஜானகி வந்து அவங்கள பிடிக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. உடனே வந்து இவளுடைய கதையை முடிச்சிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், ஏன்னா நகை எல்லாத்தையும் எடுத்து ஜானகியோட வீட்டில் வைக்க சொல்லியிருக்கிறாங்க புவனேஸ்வரி. அதுதான் அவங்களுடைய திட்டமாக இருக்குது. அதுக்கப்புறமா ரகுராம் குடும்பத்து மேலே அந்த பழியை போட்டலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு திட்டமாக இருக்குது. ஆனால் வந்து ஜானகி இப்படி பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஜானகி அப்போ அவங்கள பிடிக்கிறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனாலும் வந்து ஜானகி பிடிச்சி அவங்க கீழே தள்ளி விட்டுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இவளோட கதையை முடிச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டு வரும்போது கரெக்டாக பார்த்தோம்னா ரகுராம் அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்கள அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த நகையை வந்து காப்பாத்திருந்தாங்க. அடிச்சது மட்டும் இல்லாமல் அவங்களாம் தப்பிச்சு ஓடி இருந்தாங்க. உடனே வந்து ரகுராம் வந்ததுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க நீங்க வந்துட்டீங்களா, நீங்க எப்படி இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப ரகுராம் வந்து சொல்றாங்க, உன்னுடைய நடவடிக்கையே சரியில்லாம தான் இருந்தது, நீ உண்மையை சொல்லு, நீ எதுக்காக இப்ப இந்த நேரத்துல கோயிலுக்கு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே ஜானகி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து அவங்க கடைக்கு வரவும் அப்ப நெருப்பு பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கவும் உடனே சீனு வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்ன மாயா, கஷ்டப்பட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த மாதிரிக்கு உயரணும்னு சொல்லிக்கிட்டு நீயும் எனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிற, ஆனா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கும்போது நீ இப்ப அழுதுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கடையில உள்ள அந்த நெருப்பெல்லாம் அணைக்கிறதுக்காக வந்து மாயா எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ கடையில் உள்ள நெருப்பு எல்லாத்தையுமே அணைச்சிருந்தாங்க. அப்போ உடனே வந்து மாயா வந்து நினைக்கிறாங்க, யாரோ திட்டமிட்டு தான் அந்த மாதிரிக்கு செஞ்சிருக்கணும் அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே எங்கே பார்த்தோம்னா அவங்க மாயாவுக்கு ஜானகியோட ஞாபகம் தான் வருது. ம பெரியம்மாக்கு என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்போ சீனு வந்து கேட்குறாங்க, என்னாச்சு மாயா அப்படிங்கும்போது நான் உடனே கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. எதுக்காக அப்படிங்கும்போது அதெல்லாம் நான் போகிற வழியில சொல்கிறேன் நீ வா அப்படிங்கவும் உடனே மாயாவும் சீனும் வந்து நேராக கோயிலுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா ரகுராமோட காரு நிற்கவும் காரில் வந்து அவங்க ஜானகி வந்து ஏறுற மாதிரிக்கு இருக்குது. உடனே வந்து மாயா வந்து பார்க்குறாங்க, பெரியப்பா எப்படி இந்த நேரத்தில் அங்கே வந்திருக்காரு தெரியலையே, என்ன நடந்துச்சு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து பதட்டம் அடைகிறாங்க. எப்படி இருந்தாலும் சரி தான் பெரியம்மாவை பெரியப்பாட்டிருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பெரியப்பாக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், பெரியம்மாவை மன்னிக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மாயா வந்து நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து அவங்க அதாவது ரகுராம் கிட்ட என்ன மாதிரிக்கு சொல்லி வச்சிருப்பாங்க, கோயிலுக்கு எதுக்காக வந்தேன்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நகையை யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் வந்து கண்டுபிடிப்பாங்களா, அடுத்து மாயா வந்து இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி வந்து தீர்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.